திட்ட விளக்க உரையாற்றி விட்டிருக்கின்ற பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் இயக்குநர் பெருமதிப்புக்குரிய மருத்துவர் TS Selva Vinayagam அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேசிய நலவாழ்வு குழுமத்தின் திட்ட இயக்குனர் மருத்துவர் அருண் தம்புராஜ் IAS அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற இந்த துறையின் இணை இயக்குனர் சந்தோஷ்குமார் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அளவிலான மருத்துவ அலுவலர்களே, மாநகர நகர துறையின் அலுவலர்களே, வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் கடந்த நிதிநிலை அறிக்கையின் போது 118 அறிவிப்புகள் செயலாக்கத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பெருமதிப்புக்குரிய DPH அவர்கள் இன்றைக்கு 2 அறிவிப்புகளின் செயலாக்கத்திற்கு இன்றைக்கு காரணமாக இருந்து இதை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். நான் கூட காலையில சொன்னேன், இன்னொரு நாள் வச்சுக்கலாமே, இன்னைக்கு சாதாரணமா நீங்க இன்னைக்கு இந்த மீட்டிங்கை முடிச்சிருங்க, இன்னொரு நாள் வச்சுக்கலாமான்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அடுத்த மாசம் நான் ரிட்டையர்ட் ஆகிறேன், அதுக்கு முன்னாடி எத்தனை அறிவிப்புகள் எங்கள் துறையின் சார்பில் வெளியிடப்பட்டதோ அத்தனை அறிவிப்புகளையும் செயலாக்கம் செய்ததற்கு பிறகு நான் பணியிலிருந்து ஓய்வு பெற்றால் எனக்கு திருப்தி இருக்கும் என்று சொன்னார். உண்மையிலேயே அது ஒரு நல்ல, அதுதான் அப்போ ஒவ்வொருவரும் பணியாற்றுவதில் தங்களுக்கு இருக்கிற அந்த ஆர்வத்துக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. பொதுவா இதை செஞ்சுட்டு போகணும்னு அவரை யாரும் கம்பல் பண்ண போறது இல்லை. அதுக்கப்புறமா கூட அடுத்த மாசம் ஜூலை ஆகஸ்ட் வேற யார் வர்றாங்களோ இந்த இடத்துல அவங்க அதை பண்ணலாம். ஆனா அவரோட என்னன்னா, இது அவரோட பிரைன் சைல்டு. இன்னைக்கு அவரோட இந்த திட்டங்கள் எல்லாமே அவர் உட்கார்ந்து உங்களோட பேசி எந்தெந்த திட்டங்களை நம்ம நிதிநிலை அறிக்கையில சேர்க்கலாம், இந்த மாதிரிலாம் முடிவு பண்ணி எடுத்துட்டு வந்த இந்த திட்டங்கள் நம்ம கையாலேயே அதை செயல்படுத்திட்டு போனோம்னா, நம்மளாலேயே செயல்படுத்தணும்னா ஒரு சின்ன திருப்தி இருக்கும். அதில் அவர் ரொம்ப ஆர்வமா இருந்தார். உண்மையிலேயே பாராட்டுக்குரியவர் திரு செல்வ விநாயகம் அவர்கள். அவரை இந்த நேரத்தில் இன்னொரு ஓய்வு பெற அன்னைக்கும் பாராட்டு விழாவுக்கு வருவோம். அந்த வகையில் திரு மருத்துவர் செல்வ விநாயகம் அவர்கள் பொதுவா DPH பொது சுகாதாரத்துறையில் எத்தனை அறிவிப்புகள் வெளியிட்டாரோ அநேகமா இன்னைக்கோட அறிவிப்புகள்லாம் முடியுதுன்னு நினைக்கிறேன். வேற எதுவும் இல்லை உங்களுக்கு இருக்கா? அந்த அத்தனை அறிவிப்புகளையும் தொடர்ச்சியாக இன்றைக்கு செய்து கொண்டே இருக்கிறார். இப்போ உங்களை மாதா மாதம் சந்திப்பதில் நானும் கூட மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மாதமும் அநேகமா நானும் கூட வந்து இருக்கிறேன். இப்போ இந்த மாசம் ஒரு ஒரு மாசமும் வரும்போது ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருந்துனே இருக்கு இந்த துறையில். கடந்த 4 ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஏராளமான சிறப்பு திட்டங்கள் இந்த துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள், இந்த மாதிரி ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் கடந்த 10-15 நாட்களில் மட்டும் 2 புதிய திட்டங்களும் கூட இன்றைக்கு தொடங்க வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் எய்ட்ஸ் நோயினாலும் HIV நோயினாலும் பாதிக்கப்பட்ட 7618 குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை தருகிற ஒரு திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தொடங்கி வைக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதிலும் ஏறத்தாழ நம்முடைய அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஒரு 10,000 பேர் டயாலிசிஸ் செய்து கொள்ளுகிற அந்த நிலை என்பது இருக்கிறது. சிறுநீரக பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு டயாலிசிஸ் செய்வது என்கின்ற வகையில் ஒரு 10,000 பேர் அளவுக்கு இன்றைக்கு அரசு மருத்துவ நிர்வாகங்களில் டயாலிசிஸ் செய்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு பொதுவாகவே டயாலிசிஸ் முடிச்சிட்டு அவங்க பேருந்துகளில் அவருடைய கிராமத்தை நோக்கி பயணிக்கும் போது அந்த உடல் சோர்வு பெரிய அளவில் அவர்களை பலவீனமாக்கிவிடும். டயாலிசிஸ் முடிச்சிட்டு வெளில போறவங்களுக்கு தான் தெரியும் பெரிய கஷ்டமும் இருக்கும். அவங்க எல்லாருமே பெரிய வசதியானவங்களாகவும் இருக்க முடியாது. அந்த வகையில இந்த அரசு குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு புரத சத்து டயாலிசிஸ் செய்தவர்களுக்கு அரசு நிர்வாகத்தில் புரத சத்து தருகிற புரத சத்துள்ள உணவு தருகிற ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தோம். அதுவுமே இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவிலும் தமிழ்நாட்டில் தான் அது முதன்முறையாக செய்யப்பட்டிருக்கிறது. 2 முட்டை, 3 பிஸ்கெட்டு, ஒரு 50 கிராம் சுண்டல், ஒரு 100 ml பால்னு சொல்லி இந்த புரத சத்து உள்ள உணவு இன்றைக்கு தருகிற திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். இது இந்த ரெண்டும் வந்து பார்க்கறதுக்கு சின்ன நிகழ்ச்சி மாதிரி இருக்கும். ஒரு 7618 குழந்தைங்களுக்கு 1000 ரூபாய் தர்றதுங்கிறது ஒரு சின்ன செய்தி தானேன்னு நினைக்கலாம். ஆனா இந்த 7618 குழந்தைங்களுக்கு அந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவிக்கு, மருத்துவ உதவிக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆக அந்த 7618 குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு இந்த துறை மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கிறது என்பது ஒரு நல்ல விஷயம். அது மாதிரிதான் இந்த ஒரு 10,000 பேர் தானே டயாலிசிஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த புரத சத்துள்ள உணவு இது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல நானும் துறையின் செயலாளர் NHM MD எல்லாம் போய் இதை தொடங்கி வைக்கிறப்ப ஒருத்தரை கேட்டோம், நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டோம். அவர் சோளிங்கர்ல இருந்து வரேன்னாரு, இன்னொருத்தர் ஆவடியில இருந்து வரேன்னாரு. அவங்க வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையில தொடர்ச்சியா வந்து பண்ணிட்டு போறவங்க, வாரத்துக்கு 2 தடவை வந்து பண்ணிட்டு போறோம். அவங்களுக்கு இந்த ஃபுட்டு கொடுத்த உடனே அவங்களுக்கு அவ்வளவு பெரிய முகத்துல மலர்ச்சி, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு வந்து இதை முடிச்சுட்டு அவங்க பஸ்ஸை பிடிச்சி சோளிங்கர் போறதுக்குள்ள அவங்க எவ்வளவு பெரிய நலிவு அடைஞ்சிருவாங்க. அது இந்த உணவு அவங்களுக்கு எவ்வளவு அந்த நேரத்துக்கான தேவை, இதை நிறைவேற்றி தர துறையா இன்னைக்கு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை இருக்கு. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கூட ஒரு அறிவிப்பு ஒன்று வெளில வந்திருக்கு. இந்த அறிவிப்பு உங்களுக்கு தெரியும் என்ன அறிவிப்புன்னு. அதாவது கிராமங்களை நோக்கி டயாலிசிஸ். இப்ப நம்ம வெறும் மாநகர பகுதிகளிலும் நகர பகுதிகளிலும் தான் டயாலிசிஸ் இருக்கு. இப்ப இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும் வட்டார மருத்துவமனைகளிலும் நாம இப்ப டயாலிசிஸ் இயந்திரங்களை கூடுதலா வாங்கி கொடுத்து இப்ப தொடர்ச்சியா பண்ணின்னு இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு 100க்கு குறையாம இப்போ டிஎன்எம்எஸ்சில அதை ப்ரொக்யூர் பண்ணி நம்ம இப்போ எல்லா இடத்துல வச்சுருக்கிறோம். இந்த நிலையில இப்போ இன்னமும் இது கிராமங்களை நோக்கி பயணிக்கணும், கிராமங்களை நோக்கி டயாலிசிஸ் போகணும். கிராமத்துல இருக்கவங்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டா அவங்க நகரத்துக்கு வந்து தான் டயாலிசிஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப அரசு மருத்துவமனைகளும் இது நகர பகுதிகளில் இருக்கிற மருத்துவமனைகளுக்கு தான் வரணும். தனியார் மருத்துவமனைகளும் ஓரளவுக்கு வளர்ந்த பகுதிகளில் மட்டும்தான் இதை வச்சிருப்பாங்க. அப்போ அந்த கட்டமைப்பை நம்ம கிராம பகுதிகளுக்கும் எடுத்துட்டு போகணும்னு சொல்லி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இப்போ ஒரு மலை கிராமத்திலிருந்து குக்கிராமத்திலிருந்து வர்றவங்களை நகரத்துக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணி போறதுல இருக்கிற சமத்தை கருத்தில் கொண்டு இந்த மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 50 டயாலிசிஸ் யூனிட் தொடங்கப்படும். இப்போ 2 நாளுக்கு முன்னாடி முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இப்போ அரசாணை வந்திருக்கிறது. மிக விரைவில் இப்போ அதுக்கான அந்த வேலையெல்லாம் நடக்குது. ரொம்ப சீக்கிரமாவே தமிழ்நாட்டில் ஒரு 50 மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் டயாலிசிஸ் செய்யும் பணி நடைபெறவிருக்கிறது. இது வந்துட்டா இதுவுமே இந்தியாவில் இருக்கிற 36 மாநிலங்களில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிராமங்களிலும் டயாலிசிஸ் என்கின்ற இந்த மகத்தான சேவை தொடங்கப்படவிருக்கிறது. இப்படி தொடர்ச்சியா நாம நிறைய பண்ணி இருக்கிறோம். பாம்பு கடிக்கு நாய் கடிக்கு மருந்து PHCல கிடைக்கிற சூழ்நிலை, இப்போ இதயம் காப்போம் லோடிங் டோசஸ் என்கின்ற மாத்திரைகள் துணை சுகாதார நிலையங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் கிடைக்கிற அந்த வசதி, இந்த மாதிரி நிறைய புதிய புதிய விஷயங்கள் தொடர்ச்சியா இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லயும் துணை சுகாதார நிலையங்கள்லயும் பண்ண தொடங்குனதோட விளைவு நேரடியா இந்த தொற்றா நோய் பாதிப்புகளிலிருந்து மக்களை மிகப்பெரிய அளவில் காப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல உங்களுடைய பங்கு என்பது பாராட்டுக்குரியது. உங்களுடைய உழைப்பு மிகப்பெரிய பெரிய அளவில் இன்றைக்கு ஒவ்வொரு ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கான உழைப்பு. அதே நேரத்தில் இப்போ நம்ம வந்து போன வருஷம் நவம்பர் மாசம் இந்த நடப்போம் நலம் பெறுவோம் ஹெல்த் வாக் ஸ்கீம் ஒன்று தொடங்கணும். 38 மாவட்டத்திலையும் 38 இடத்துல வந்து இந்த நடப்போம் நலம் பெறுவோம் அது ஒரு 8 கிலோமீட்டருக்கான அந்த ஹெல்த் வாக் ஸ்கீமை தொடங்கி அதில் வந்து விழிப்புணர்வு பதாகைகள், நடப்பதனால் கிடைக்கிற நன்மைகள் இதெல்லாம் வச்சு இது மட்டும் இல்லாமல் அந்த சைன் போர்ட்ஸ் ஒவ்வொரு கிலோமீட்டரும் அடையாளப்படுத்துகிற வகையில் அந்த பலகைகள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை வர்றவங்களுக்கு ஹைட்ரேஷனும் ஹெல்த் செக்கப்பும் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே போயிட்டு இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் நானே ஒரு போன மாசம் தற்செயலா அந்த ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறேன். அன்னைக்கு பார்த்தோம்னா ஹெல்த் வாக்கில் ஹெல்த் ஆஃபீஸர் CHO எல்லாம் நடந்து போறாங்க. அங்க பெசன்ட் நகர்ல வந்து ஒரு கேம்ப் இருந்துச்சு. அது மாதிரி இப்போ ஒரு போன ஒரு 10 நாளுக்கு முன்னாடி நாமக்கல் போனப்ப அங்க ஹெல்த் வாக் போறோம். அந்த காலையில வாக்கிங் போலான்னு முடிவு எடுத்துட்டு ஹெல்த் வாக் போனப்ப அங்க ஒரு 700-800 பேர் வந்து தொடர்ச்சியா அந்த ஹெல்த் வாக்கில் நடக்கிற தோழர்கள் எங்களோட சேர்ந்து அன்னைக்கு நடந்தாங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள் இப்ப கோவையில, ஈரோடுல இந்த மாதிரி நிறைய பார்க்குறோம், நல்லாவே இருக்கு. இப்போ உதகையில 2 தடவை அந்த ஹெல்த் வாக்கு அந்த 8 கிலோமீட்டர் தூரத்துல நடந்திருக்கிறோம், ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆனா ஒரு சில மாவட்டங்கள்ல என்ன பண்றாங்கன்னா நல்லா தெரியுது நமக்கு. நான் அந்த மாவட்டத்துக்கு வர்றேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிறைய புது சைன் போர்டு வருது. நிறைய அப்பதான் டிஜிட்டல் பேனர்ஸ் அங்கங்க புதுசு புதுசா வந்துருது. அந்த சைட்ல இருக்கிற திண்ணையில எல்லாம் உட்காரத்துக்கு புதுசா சுண்ணாம்பு எல்லாம் அடிச்சு வச்சிருக்கிறாங்க. அது கொஞ்சம் நீங்க ரெகுலராகவே ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நிறைய அதுக்கு உதவி பண்றதுக்கு சிஎஸ்ஆர் அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்களை நீங்க அணுகுனீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் அதுல இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. அதுல அவங்களோட ஒரு துணை கொண்டு இந்த ஹெல்த் வாக்கை நல்லா எடுத்துட்டு போலாம். உலகத்திலேயே ஒரு மாநிலத்தில் 38 இடங்களில் ஹெல்த் வாக் இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான். நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். ஒரே ஒரு இடத்துல இருக்கு, அதை பார்த்து தான் நம்ம காப்பி அடிச்சு இங்க வச்சோம். அது எங்கன்னா ஜப்பான்ல இருக்கிற டோக்கியோல, அங்கேயே ஒரு இடத்துல தான் இருக்கு. தொடங்கின நாட்டுல ஒரு இடத்துல தான் இருக்கு. அதை பார்த்துட்டு வந்து நம்ம 38 இடத்துல வச்சிருக்கிறோம். இந்த நிதிநிலை அறிக்கையில கூட இன்னொரு 38 இடத்துல வைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு இப்ப நீங்க இடம் பார்த்துருக்கிறீங்க, நிறைய டிபிஹெச்கேல கொடுத்துருக்கிறீங்க. அதுல வந்து அதை தேர்வு செய்யும் போது கொஞ்சம் ரொம்ப கவனமா தேர்வு செய்யணும் இடத்த. ஒரு 4 கிலோமீட்டர் போயிட்டு 4 கிலோமீட்டர் வரணும் திரும்ப. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா இங்க ஆரம்பிச்சு 8வது கிலோமீட்டர்ல போய் முடிக்கிறாங்க. அப்ப இந்த டூ வீலர்லயும் சைக்கிள்லயும் நடக்கணும், கார்ல நடக்கணும்னு வர்றவங்க கார் இங்க விட்டுட்டு நடந்து இங்கிருந்து 8 கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் கார் எடுக்கிறதுக்கு இன்னொரு 8 கிலோமீட்டர் வரணும். 16 வந்தா தான் வர முடியும். அது மாதிரி ஒன்னு ரவுண்டு போயிட்டு வந்தா 8, தொடங்கின இடத்துல வந்து முடியணும். ஒரு 4 போயிட்டு 4 வரலாம். இந்த ஆவடியில நான் போய் முதல்ல பார்த்தேன். ஆவடியில வந்து அதுக்கு சம்மந்தமே இல்லாம அந்த 8 கிலோமீட்டர் சம்மந்தமே இல்லாம ஒரு இது இருந்தது. அப்புறம் அதை கேன்சல் பண்ணிட்டு ஒரு புது இடத்துல ஏதோ கடமைக்கு தொடங்கணுமேன்னு தொடங்காம நிறைய இடத்துல இப்போ சிறப்பா இருக்கு. ஒன்று ரெண்டு இடத்துல அது இன்னமும் கூட சிறப்பு இல்லாம இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்துலன்னு உங்களுக்கு தெரியும், அதை நான் சொல்ல வேணாம். அதை இப்போ புதுசா இந்த 8 கிலோமீட்டர் நடப்போம் நலம் பெறுவோம். அது கொஞ்சம் நீங்க இன்னும் கொஞ்சம் நல்ல இடத்த பார்த்து மக்கள் ஆர்வமா இருக்கிறாங்க, அந்த மக்களை ஒருங்கிணைக்கணும். ரெகுலரா டெய்லி காலைல வாக் பண்றவங்களோட பேசி எந்த இடத்துல இருக்கோ அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும். நம்ம பொதுமக்களையோட ஒன்னா இணைஞ்சு பண்ணும்போது பெரிய வெற்றி கிடைக்கும். இன்னொன்னு, உங்களுக்கு பெருசா ரொம்ப நல்லா பண்றீங்க. ஒரு சின்ன இது, நம்ம இந்த இப்போ வந்து மக்கள் அதிகமா இப்ப அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக்க தொடங்கி இருக்கிறாங்க. எல்லா மருத்துவமனையிலையும் கூட்டம் வந்து 2 மடங்கு 3 மடங்கு உயர்ந்திருக்கு. 2021 மே மாசம் 7ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் ராஜீவ்காந்தில 7,000 8,000 பேர் இருந்தாங்க. இப்ப 18,000 19,000 பேர் வர்றாங்க டெய்லி ஓபி.
அது மாதிரி இப்போ மதுரையில் ராஜாஜி உங்களுக்கு தெரியும், அது இந்த 2021க்கு முன்னாடி ஒரு 2000 2500 இருந்தது, இப்போ 4000 4500 இருக்கு. அதே மாதிரி மதுரையில் இப்போ நீங்கள் ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் அது மாதிரி இருக்கு, கோயம்புத்தூர்ல எல்லா இடத்துலையும் அது மாதிரி இருக்கு. இப்போ நம்ம நேற்றுக்கு ஸ்டான்லி போயிருந்தேன், ஸ்டான்லியிலுமே ஒரு 3500 4000 இருந்தது, இப்போ 8000 வரைக்கும் வருது. அப்போ எல்லா இடத்துலையும் அரசு மருத்துவ சேவையை மக்கள் கூடுதலாக பயன்படுத்தி கொள்ள தொடங்கி இருக்கிறாங்க. இது நமக்கு உங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த பிரம்மாண்ட வெற்றி. அரசு மருத்துவ சேவையை பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்திக் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள் என்றால் நோயின் தன்மை பெருகியிருக்கிறது என்கின்ற காரணம் அல்ல, அரசு மருத்துவத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை கூடியிருக்கிறது, அதன் காரணமாக தான் இப்போ இது மாதிரி வருது. இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றி. எனவே அவங்களுடைய நம்பிக்கைக்கு எந்த இடத்துலையும் கொஞ்சம் கூட நம்ம பழுது இல்லாம இதை நகர்த்தின்னு போகணும். நான் ஒரு 4 நாள் முன்னாடி பொதுவா என்னை பொறுத்த வரைக்கும் வாரத்துல எப்படியாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் போறேன், ஒன்னா ரெண்டா போயிடுறேன். போன வாரம் வேலூர்ல நம்ம கட்டி முடிச்ச அந்த பென்டாலேண்ட் ஹாஸ்பிட்டல் திறக்கிறதுக்கு நம்முடைய முதல்வர் வந்தாங்க, வேலூர்ல வந்தாங்க. பொதுவாக நான் அந்த டிஸ்ட்ரிக்ட் போறப்ப அந்த டிஸ்ட்ரிக்ட் முழுக்க இருக்கிற எல்லா பிஹெச்சிலையும் ஹெச்எஸ்சிலும் கொஞ்சம் உஷாரா இருக்கிறாங்க. எப்படியாவது அமைச்சர் காலையிலயோ சாயந்தரமோ ஏதாவது ஒரு நேரத்துல சர்ப்ரைஸ் விசிட்டுங்கிற வகையில வந்துருவாருன்ட்டு கொஞ்சம் நல்லாவே அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கரெக்டா வச்சிருக்கிறீங்க. எல்லாத்துலயும் டாக்டர் எல்லாமே கரெக்ட் டைமுக்கு இருக்கிறாங்க. ஆனா வேலூர் என்ன நினைச்சாங்கன்னா வேலூருக்கு மட்டும்தான் வருவேன்னு நினைச்சேன்னு நான் வேலூர்ல இருந்து அந்த பக்கம் சத்துவாச்சாரி மலைக்கா போய் ஒரு 16 கிலோமீட்டர் நடந்து ராணிப்பேட்டைக்குள்ள போயிட்டேன். பூட்டு தாக்கு போய் அங்கிருந்து மேல் விஷாரத்துக்கு போயிட்டேன். அங்க போய் பார்த்தோம்னா 8 மணி ரொம்ப வருத்தப்படுற மாதிரியான ஒரு விஷயம். எல்லா செய்தித்தாள்களையும் வந்ததால உங்க கையில சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. 8 மணிக்கு போறேன், ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லை, வாட்ச்மேன் இல்லை, யாருமே இல்லை. வெறும் பில்டிங் இருக்கு, எல்லாம் திறந்து வச்சிருக்கு. 8 மணிக்கு ஒரு பெரிய அவல நிலை, ரொம்ப வருத்தமா போச்சு. அப்போ அது உடனே நான் டிஹெச்ஓ ஃபோன் பண்ணேன். டிஹெச்ஓ காவேரி பக்கத்தில் இருக்கிறேன்னாரு. என்னங்க இந்த மாதிரி இருக்கேன்னு வர சொன்ன அவரை அங்கே வர ஆரம்பிச்சிட்டாரு. டிபிஹெச் ஃபோன் பண்ணேன். உடனடியாக இதில் வந்து எக்ஸ்கியூஸே பண்ணாதீங்க, நடவடிக்கை எடுத்துருங்க. டாக்டர், நர்ஸு, அந்த வாட்ச்மேன் 3 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். சஸ்பெண்ட் பண்ணி உத்தரவு போட்டிருக்காரு. இப்ப இதுல யார் தப்பு? அதாவது டிஎம்ஓ வந்து அவருக்கு வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கு, இந்த 3 பேரும் சஸ்பெண்ட் பண்ணிருக்கு. இதுல யாரோட தப்பு? இப்ப எப்படி இப்ப இதுல தொடர்புடையவங்க எல்லாம் நடவடிக்கைன்னா நிறைய பேர் வரலாம். அப்போ நாம் என்னமோ நம்ம இந்த துறையில போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தலைன்னா அது என் பேர்லயும் கூட குறையா இருக்கலாம். அது எல்லார் பேர்லயும் ஒரு குறை மாதிரி இருக்கு. ஒரு ஆஸ்பத்திரியில 8 மணிக்கு 3 பேஷண்ட் அங்க இருக்கிறாங்க. ஒரு கர்ப்பிணி சகோதரி உட்காந்துருக்காங்க, 2 பேர் மாத்திரை வரத்து வாங்க உட்காந்துருக்காங்க. எல்லாமே திறந்துருக்கு. கிளினிக்ல டாக்டர் ரூம் திறந்திருக்கு, ட்ரக் அந்த இது பார்மசி திறந்திருக்கு, எல்லாமே திறந்திருக்கு. யார் உள்ள போனாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நானே ஒரு 15 நிமிஷம் சுற்றி சுற்றி எல்லா ரூமுக்கும் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சகோதரி வந்தாங்க, நான் இப்பதான் சார் டியூட்டிக்கு வரேன்ட்டு வந்தாங்க. அப்போ அந்த நேரத்துல வேலையில இல்லாத 3 பேர் பேர்ல நடவடிக்கை எடுக்கிறது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. ஏன்னா டாக்டர் பேர்ல நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது ஒரு விமர்சனத்துக்குள்ளாகிற ஒரு விஷயமாவும் இருந்தாலும் கூட வேற வழி இல்லை, இதை வந்து முறைப்படுத்துறதுங்கிறது இதுவா இருக்கு. அப்போ இன்னைக்கு வந்து பிஎம்ஓ நாங்க ஒரு மீட்டிங்ல இருந்தோம், நானும் செக்ரட்டரி டிபிஹெச் எல்லாம். அந்த பிஎம்ஓ வந்தார். யார் பேர்ல நடவடிக்கையோ அந்த பிஎம்ஓ வந்து ஒரு விளக்கம் சொல்றாரு. என்னன்னா, 5 டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டல்ல 5 பேருமே நம்ம போஸ்டிங் போட்டுக்கிறோம். அதாவது டாக்டர் இல்ல, பற்றாக்குறை, டாக்டர்கள் பற்றாக்குறைங்கிற நேரத்துல அந்த மாதிரி இருந்தா கூட சரி பரவாயில்ல, நைட்டு டாக்டர் காலையில முடிச்சுட்டு காலைல 6 மணிக்கு வீட்டு போயிட்டு இருப்பாங்க, அடுத்த டாக்டர் 9 மணிக்கு வருவாங்க, இந்த கேப்ல இங்க இல்லாம இருந்ததுன்னு சொல்லலாம். 5 டாக்டர் 5 டாக்டருமே போஸ்டிங் போட்டு வச்சிருக்கிறோம். 5 நர்ஸு 5 நர்ஸுமே போஸ்டிங் போட்டு வச்சிருக்கு. 6 மெடிக்கல் அந்த பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் 6 பேருமே இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தரும் அப்ப டியூட்டியில் இல்லை, வாட்ச்மேன் உள்பட. அப்போ இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியதுங்கிறது அவசியம் ஆயிடுச்சு. அப்போ இந்த நம்முடைய டிபிஹெச்சும் கூட கொஞ்சம் அவரும் கூட வருத்தப்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி தொடர்ச்சியா 1-2 இடத்துல நடக்குது. 2286 ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு, இல்லை எங்கேயாவது 1 2 இந்த மாதிரி தவறாயிடுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாரு. இப்போ நடவடிக்கை எடுத்ததற்கு இன்னைக்கு அந்த பிஎம்ஓ கேட்டோம். பிஎம்ஓ அவராகவே வந்து ஒரு கிளாரிபிகேஷன் சொல்றாரு. என்னன்னா, 3 டாக்டர் நாங்கள் வந்து ட்ரைனிங் அனுப்பிட்டோம். இப்போ அந்த டிஹெச்ஓ இங்க இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு 3 டாக்டரை, 5 டாக்டர் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல 3 பேரை ட்ரைனிங் ஒரே நேரத்தில் அனுப்புனீங்கன்னா அங்க எப்படி டாக்டர் இருப்பாங்க? நீங்க அதை பண்றப்ப ட்ரைனிங் முக்கியம், அதை விட முக்கியம் மக்களோட உடல் நலம் முக்கியம். மக்களை வந்து பார்க்கறதுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? 3 பேரை நம்ம அனுப்புறோமே, அப்ப இந்த 2 பேர் எப்படி 24 மணி நேரம் அந்த கிளினிக்ல இந்த ஹாஸ்பிட்டல் இருப்பாங்கிற அந்த எண்ணம் ஒரு மேலதிகாரிக்கு வரணுமா இல்லையா? இப்போ 3 பேரை அனுப்புனது இப்போ டிஹெச்ஓ தப்பா? அப்ப டிஹெச்ஓ பேர்ல நடவடிக்கை எடுக்கணுமா? இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் வந்துடும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்க ரொம்ப ஆழமா கவனமா இந்த இது பார்க்க வேண்டிய ஒரு துறை. தயவு செஞ்சு இதுல வந்து ரொம்ப கவனமா இருங்க. எனக்கு சொல்றதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா நான் தோழமையோடவே பழகி தோல்ல தட்டி கொடுத்தே வேலை வாங்குறவன். இந்த மாதிரி அதிரடியா ஏதாவது பண்ணும்போது என் மனசுக்கே கொஞ்சம் கஷ்டமாயிருது. அதனால கொஞ்சம் வருத்தத்தோட தான் சொல்றேன், அதை கொஞ்சம் சரி பண்ணணும். இப்ப இன்னைக்கு 2 அறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய டிபிஹெச் சொன்னது மாதிரி, செக்ரட்டரி சார் சொன்னது மாதிரி, ஒரு நோய்களை கட்டுப்படுத்துவதற்காக ஒருங்கிணைந்த நோய்கள் கண்காணிப்பு திட்டத்தின் கீழ் மருத்துவ அலுவலர்கள் மற்றும் சுகாதார நலப்பணியாளர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி கையேடு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இது எவ்வளவு பேர் டெங்குவினால் பாதிக்கப்படுகிறார்கள் ஒவ்வொரு ஆண்டும், எவ்வளவு பேர் சிக்கன் குனியாவினால் பாதிக்கப்படுகிறார்கள், எவ்வளவு பேர் மலேரியாவினால் பாதிக்கப்படுகிறார்கள், எவ்வளவு பேர் உண்ணி காய்ச்சல், எலி காய்ச்சல், ஜப்பானிய மூளை காய்ச்சல், இந்த மாதிரியான நோய் பாதிப்புக்குள்ளானவர்களை கண்டறிந்து அந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்து அந்த நோய் தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்களுடைய அந்த தொடர் உடல் நலனை தொடர்ச்சியாக கண்காணித்து அவர்களுக்கு அளிக்கப்படுகிற சிகிச்சைகள் குறித்து ஒரு முறையா தெரிந்து கொண்டு அதை கட்டுப்படுத்துவது, தடுப்பு நடவடிக்கைகள் எடுப்பது போன்ற இந்த விரிவான பயிற்சி தான் இந்த அறிவிப்பு. இந்த அறிவிப்பும் கூட இந்த 118 அறிவிப்புகளில் ஒன்று. இந்த அறிவிப்பு இன்றைக்கு செயல்படுத்துவதில், இன்றைக்கு தொடங்கி வைப்பதில் நான் பெருமை அடைகிறேன். அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பு நம்முடைய டிபிஎச் சொன்னாரு. நம்ம இந்த காலகட்டத்தில் ஒரு டிபிஹெச்சுக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாடினோம். பல்வேறு துறைகள் அந்த நாட்கள் ஆகிறது. ஒரு இப்போ இது கூட ராஜீவ்காந்தி மருத்துவமனை பார்த்தீங்கன்னா அந்த சென்னை மருத்துவக் கல்லூரியில இந்த தடவை 189ஆம் பட்டமளிப்பு விழா. இந்த மாதிரி 100 ஆண்டு 200 ஆண்டு நோக்கியெல்லாம் மருத்துவத்துறை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் டிபிஎச் என்கின்ற அந்த நிர்வாகம் 100 ஆண்டுகளை கடந்து ஒவ்வொரு வருஷமும் இப்ப நம்ம 3 வருஷமா தொடர்ச்சியா இந்த மாநாடுகள், சர்வதேச மாநாடுகள், பன்னாட்டு மாநாடுகள் நடத்துறோம். இந்த மாநாடுகள்ல பல்வேறு தரப்பிலிருந்து பல்வேறு அமர்வுகளின் மூலம் மருத்துவ அறிஞர்கள் இந்த பொது சுகாதாரம் சம்பந்தமான பல்வேறு நோய்கள், நோய் பாதிப்புகளுக்கு தீர்வுகள் என்கின்ற வகையில் கட்டுரைகளை, ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பிக்கிறார்கள். அவருடைய உரைகளை மாநாடு கடந்த 2 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவிலான வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாநாடை பொறுத்தவரை வருகிற செப்டம்பர் மாதம் 25லிருந்து 27 வரைக்கும் சேலத்துல நடத்துறதுன்னு ஏற்கனவே நிதிநிலை அறிக்கையில் முடிவெடுக்கப்பட்டது. அந்த வகையில் வருகிற செப்டம்பர் 25 மற்றும் 27ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிற அந்த மாநாட்டிற்கான லட்சணை, வலைதளம் மற்றும் பாடல் ஆகியவைகள் இப்பொழுது வெளியிடப்பட்டது. அந்த வகையில் இப்ப அந்த பாடலை எழுதியவர், இசையமைத்தவர் என்கின்ற வகையில் எல்லோரும் பாராட்டுக்களை பெற்றிருக்கிறார். அது மாதிரி இந்த துறையின் அரசாணைகள் ஒரு புத்தகமாக தொகுக்கப்பட்டு அதுவும் கூட வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமான பொது சுகாதாரத்துறையிற்கான அரசாணைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து, ஏன்னா இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்கள், ஒவ்வொரு முறையும் எதற்காக அரசாணைகள் போடப்பட்டது என்பதை தொடர்ச்சியா நாம இங்க ஒரு லைப்ரரியிலே வச்சு அதெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம். அந்த வகையில் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நியூஸ் லெட்டர் 5ஆம் ஆண்டு இன்னைக்கு தொடங்கியிருக்கு. அந்த வகையில அந்த நியூஸ் லெட்டரும் கூட இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தகைய முயற்சிகள் என்பது தகவல் பரிமாற்றம் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு நமக்கு பெரிய அளவிலான உதவியாக இருக்கும். அதோடு இன்னொரு இதுக்கான ஒரு பொது எண், தொலைபேசி எண், மக்களுக்கு ரொம்ப எளிதாக தெரிந்து கொள்வதற்குரிய ஒரு பொது எண் 24 300 300 என்கின்ற இந்த எண் வந்து இன்னைக்கு புதிதாக பொது சுகாதாரத்துறைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதையும் வெளியிடுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியாக நம்முடைய டிபிஎஸ் சொன்னது மாதிரி ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் இதுக்கான தடுப்பூசி ஏற்கனவே வந்து கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விருதுநகர், திருச்சிராப்பள்ளி, திருவாரூர், மதுரை, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவண்ணாமலை, கரூர், புதுக்கோட்டை மற்றும் திருவள்ளூர் ஆகிய 14 மாவட்டங்களில் நடைமுறையில் இருக்கிறது. இந்த 14 மாவட்டங்களில் இந்த ஜப்பானிய மூளை காய்ச்சல் தடுப்பூசியின் மூலம் பயன்பெறுபவருடைய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 58,22,906 பேர். அந்த வகையில இப்போ மீண்டும் ஒரு 7 மாவட்டங்களில் இந்த ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி நோய் போடப்படும்னு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருநெல்வேலி, தென்காசி, வேலூர், நாகப்பட்டினம் மற்றும் சென்னை ஆகிய 7 மாவட்டங்களுக்கு இந்த தடுப்பூசி முகாம்கள் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் நடத்தப்படவிருக்கிறது. இதற்கான பயிற்சி சுகாதார செவிலியர்களை கொண்டு 1 முதல் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு அந்த தடுப்பூசி வழங்கும் பணி விரைவில் தொடங்கப்படவிருக்கிறது. இப்படி தொடங்கப்படுகிற அந்த பணியின் மூலம் பயன்பெறவிருக்கிற குழந்தைகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை 32,64,099 பேர். ஆக இந்த மிக முக்கியமான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு தொடங்கி வைக்கிற இந்த நாளில் உங்களை சந்திப்பது என்பதும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் உங்களுடன்.